ரஷ்யா கசான் மாநில மருத்துவ பல்கலைக்கழக பொது நோயியல் துறை இணை பேராசிரியர் மதுரையில் தனியார் நட்சத்திர விடுதியில் நிருபர்களிடம் கூறியதாவது கடந்த ஆண்டு ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் சேர்க்கைக்கு ரஷ்யாவில் அனுமதி அளிக்கப்பட்டது இந்த கல்வியாண்டல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்து ஐந்து இந்திய மாணவர்களுக்கு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்களை ரஷ்ய அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வழங்க உள்ளன இதற்கான நேரடி மாணவர் சேர்க்கை வருகிற இருபத்து ஐந்தாம் தேதி மதுரையில் நடைபெறுகிறது இதில் எம்பிபிஎஸ் மட்டுமல்லாது பொறியியல் தொழில்நுட்ப படிப்புகளில் இளநிலை பட்டங்களுக்கும் நேரடி சேர்க்கை நடக்கிறது இந்திய தேசிய மருத்துவ கமிஷனின் விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை ரஷ்ய பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே கடைபிடித்து வருகின்றன நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் எஸ் சி எஸ்டி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதுமானது கல்வி கட்டணமாக ஆண்டுக்கு குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படுகின்றன தற்போது முப்பது ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் சுமார் இருபத்து ஐந்தாயிரம் இந்திய மாணவர்கள் மருத்துவம் படிக்கின்றனர் இவ்வாறு அவர்கள் கூறினர் மேலும் கடந்த ஆண்டு கல்வி முடித்த மாணவர்களில் தொன்னூற்றி ஏழு சதவீதம் பேர் இந்திய அரசு நடத்தும் தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் வங்கிக் கடன் ஏற்பாடுகளும் கண்காட்சியில் செய்து தரப்படுவதாகவும் தெரிவித்தனர் பேட்டியின் போது வெளிநாடு கல்வி ஆலோசனை குறித்த நிறுவனத்தின் இயக்குனர் சுரேஷ் பாபு உடனிருந்தார் தூதரகத்தின் கலாச்சார மையம் தமிழ்நாடு ஃபுல்லா ரஷ்ய கல்வி கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சென்னையில் வரக்கூடிய தேதிகளிலும் அதை தொடர்ந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மதுரை திருச்சி சேலம் கோயம்புத்தூர் ஆகிய இருந்து வந்திருக்கக்கூடிய நேரடி பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க இவங்கள மாணவர்களும் இன்ட்ரெஸ்டட் பெற்றோர்ஸ் பெற்றோர்களும் அவங்கள சந்திச்சு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கல்விகளோட தரம் கட்டுமான விஷயங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்கள் அவங்களோட ஹாஸ்டல் சேஃப்டி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் என்ன செலவாகும் அப்படின்றதெல்லாம் மொத்தமா அவங்களோட அவங்க கிட்ட இருந்தே நேரடியா தெரிஞ்சுக்கலாம் இதுல இன்ட்ரெஸ்டடா இருக்க மாணவர்களும் பெற்றோர்